பாத்தூத்தி முப்பது படி ஏறி இன்னும் பாதிக்கு பாதி இருக்குன்னு நினைக்கிறேன் நாற்பதாவது பாப்புனாங்க அடுத்த செகண்டே பாத்தீன்னா நிக்குது இதான் தோணுது அதுக்குலாம் உங்களுக்கு பாட்டியா பாருங்க ஏ ஒசி பத்த சாபடுதே புடிக்குல போல இப்ப பாத்தீங்கன்னா நம்ம வந்து கிட்டத்தட்ட அறுநூறு புடி கிட்ட இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு அறநூறு அடி பாக்கி இருக்கு போற வழியிலே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் இந்த மாதிரி கல்லை அடிக்க வச்சிருக்காங்க எதனாலும் தெரியல தெரிஞ்ச கமெண்ட் பண்ணுங்க பார்த்தீங்கன்னா வரும்போதே ஒரு விநாயகர் கோயில் இருக்கு பார்த்தீங்கன்னா இந்த மாடைக்கு இங்கே ஒரு வேண்டுதல் நடக்குது பூஜை பண்ணி மூணு போடுங்க நாலு மணிக்கு வந்தீங்களா વાડો ah, વેલો ah, <laughs> ஆயிரத்தி முன்னூத்தி இருபது படி கிட்டத்தட்ட வந்துட்டோம் வந்தாச்சு நிறைய பேர் பாத்தீங்கன்னா மாட்டை வழங்குறதுக்காக நிக்கிறாங்க

ல அத வந்து அப்படியே போகுது மேல வந்தேனே பாத்தீனா ஒரு ஜில்லுன்னு ஒரு காத்து நிறைய பத்தற கேளுனிக்கறாங்க சென்னிமலை முருகனுக்கு அபிஷேகம் செய்ய அபிஷேக நீர் எடுத்துச் செல்லும் பசுமாடுகள் சென்ற அழகை பார்த்தீர்களா என்பர்களே இந்த சென்னிமலைதான் கந்தசட்சி கவசம் அரங்கேறிய புண்ணியமான திருத்தலம் முடிந்தால் ஒருமுறை சென்று வாருங்கள் கந்தனுக்கு அரோகரா முருகனுக்கு அரோகரா வாழ்க வளமுடன் வாழ்க வையகம்